சில்க் சாரியை எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஷாம்பு பாக்கெட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இருக்க ஷாம்பு எடுத்துகிட்டு தண்ணியில் இப்படி கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு இந்த பார்டரில் தண்ணி போட்டுட்டு, பியூர் சில்க் இது, அந்த பார்டரில் இந்த ஷாம்பு தண்ணி எடுத்து பார்டர் மட்டும் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா பார்டரில் கலர் போனால் கூட உடலில் வராது. ஷாம்பு அப்படியே போடக்கூடாது, தண்ணியில் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்டர் மட்டும் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடணும். பார்டர் ஃபுல்லாகவே ஷாம்பு போட்டு நம்ம தண்ணி போட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணோன்னா மேலேருந்து கீழ் நோக்கி கையில் தான் நம்ம பண்ணணும், ப்ரஷ் பண்ணக்கூடாது. இப்படி வச்சு இப்படி ஸ்க்ரப் பண்ணக்கூடாது. மேலேருந்து கீழே இப்படி தான் நம்ம கையில் அழுத்தம் கொடுத்து நம்ம ஸ்ட்ரெயின் அதில் இருக்கிறதெல்லாம் எடுக்கணும். மேலே அவ்வளோவா நம்மளுக்கு கரை இருக்காது. இந்த கீழ் பார்டரில் தான் இங்கே இருக்கும். ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா நான் இதில் கீழே லேஸ் வச்சு தைச்சிருக்கேன். பார்டர் வந்து கொலுசில் பட்டால் கிழியாமல் இருக்கிறதுக்காக பார்டர் கீழே லேஸ் வச்சுருக்கோம். இதை மாதிரி தான் பியூர் சில்க்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். லைட்டாக, ரொம்ப நேரமும் நம்ம வச்சுருக்கக்கூடாது. உடனே உடனே நம்ம கையாலேயே மேலேருந்து கீழ் நோக்கி மேலேருந்து கீழ் நோக்கி தான் தேய்ச்சி க்ளீன் பண்ணணும். இவ்வளோதான். இந்த பார்டரை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு பார்டரை அலசிடணும். பார்டரை மட்டும் அலசிடுங்க, பிழியவும் கூடாது. இதுதான் பார்டர் நம்ம ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிட்டோம். இப்போ உடல் உடல் பக்கம் எடுத்துக்கோங்க. இன்னும் தண்ணி படாமல் இருக்குது. தண்ணி ஊற்றிட்டு ஷாம்பு பக்கெட்டில் பக்கெட்டில் ஷாம்பு தண்ணியில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த உடல் பகுதியை இந்த ஷாம்பு போட்டிருக்க தண்ணியில் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம கையிலேயே ரின்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பார்டர் பகுதி நான் வெளி பக்கம் தான் விட்டுருக்கேன். இல்லைன்னா இந்த பார்டரில் இருக்க கரை உடலில் பட்டுரும். ஒரு சிலதில் கரை வராது, ஒரு சிலதுலலாம் கரை படும். ஒரு டென் மினிட்ஸ் இந்த தண்ணி, இந்த ஷாம்பு தண்ணியிலே நம்ம நல்லா டிப் பண்ணி இப்படி எடுத்துக்கணும். ஃபைனலாக ப்ளைன் வாட்டரில் மொத்தமாகவே நம்ம ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டோம். இவ்வளோதாங்க. சிம்பிளாக நம்ம pure silk saree, Kanchipuram silk saree, காஞ்சிபுரத்தில் எடுத்த சாரீ, காஞ்சிபுரத்தில் தான் இருக்கோம் நாங்கள். ஸோ எங்கள் ஊர் காஞ்சிப்பட்டு நாங்கள் இப்படி தான் க்ளீன் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா தெரியும் பார்டர் எப்படி க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். தக தகன்னு ஜொலிக்குது பாருங்கள் காஞ்சிப்பட்டு. ட்ரை வாஷ் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். ஆனால் நான் எல்லா சில்க் சாரியுமே சில்க் சாரியுமே இப்படி தான் க்ளீன் பண்ணுறது. Thank you viewers. இதை நம்ம வெயிலில் காய போடாமல் நிழலில் காய போட்டு எடுத்துக்கணும். நிழலில் எப்படி காய போடணுன்றதை உங்களுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் சில்க் சாரியை காய வைக்கணும். ஷாம்பில் வாஷ் பண்ணிவிட்டு ஆர்டினரி வாட்டரில் ரெண்டு முறை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மெத்தடில் காய வச்சிங்கன்னா இந்த பார்டரில் ஏதாவது நமக்கு கரை இருந்தாலும் உடலில் படாமல் இருக்கும். நான் இதில் ரெண்டு கொடிக்கு நடுப்புற போட்டிருக்கேன் பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? ரெண்டு கொடிக்கு இந்த சைடும் அந்த சைடும் இந்த புடவையை காய வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் காய வச்சிங்கன்னா நம்ம சில்க் சாரீ ரொம்ப நாளைக்கு அழுக்காகாமல் க்ளீனாக பார்த்துக்கலாம். இந்த ப்ராசஸ் நீங்கள் டென் மினிட்ஸ்க்குள்ளே பண்ணணும். ரொம்ப நேரம்லாம் நம்ம வந்து தண்ணியில் டிப் பண்ணி வச்சுருக்கக்கூடாது. நான் இப்போ வெயிலில் தான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக நிழலில் போடணுன்னு சொல்லியிருந்தேன். நிழல் இல்லாதவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிலில் போட்டு உடனே எடுத்து நம்ம ஃபேனில் காய போட்டுடலாம். தப்பு ஒன்றும் இல்லை. ரொம்ப நேரம் வெயிலில் தான் போடக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிலில் இருக்கிறதுனால ஒரு தப்பும் இல்லை. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் பட்டு புடவையை துவச்சி அழகாக காய வச்சு நம்ம அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எப்படியா இருந்தாலும் நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா அதனுடைய கஞ்சி போயிடும், ஸ்டிப்னஸ் போயிடும், அது சாஃப்டாகிடும் சில்க்கு. ஆனால் அந்த அழுக்கெலாம் கண்டிப்பாக போயிடும். அழுக்கோடு நம்ம ச ஃபங்க்ஷனுக்கெலாம் கட்டின்னு போயிட்டு ஒரு நாலஞ்சு முறை கட்டின்னு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை மாதிரி இந்த மாதிரி ஷாம்பு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அப்படியே எடுத்து வைக்கிறதுக்கு அது நல்லாவும் இருக்காது. எத்தனை வருஷத்துக்கு அந்த புடவையை நீங்கள் அப்படியே பீரோவில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும், பேட் ஸ்மெல் வரும்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக க்ளீன் பண்ணி வேணும்னா நம்ம லைட்டாக கஞ்சி போட்டு கூட அயன் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி உங்களுக்கு அந்த பட்டு புடவையில் ஸ்டிப்னஸ் வராது, அதையும் நான் சொல்லிடுறேன். வேணுன்றவங்க இந்த முறையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை அதுக்கப்புறம் இவங்க சொன்னாங்க கஞ்சி போயிடுச்சு, சாஃப்ட்னஸ் போயிடுச்சு, ஸ்டிப்னஸ் போயிடுச்சுன்னா சொல்ல வேணாம். விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நான் எல்லா சில்க் சாரியுமே இப்படி தான் வாஷ் பண்ணுறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஷாம்பில் போட்டோன்னே அது எல்லா அழுக்குமே போயிட்டுருக்கும், பார்டரில் க்ளீனாகவும் ஆகிட்ருக்கும். எத்தனை நாளைக்கு நம்ம அப்படியே கட்டி கட்டி எடுத்து வச்சா அது எனக்கு பிடிக்காது. ஸோ நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் க்ளீன் பண்ணிப்பேன். வேணுன்றவங்க இந்த மாதிரி நீங்களும் பட்டு புடவையை துவச்சி காய வச்சு அழகாக நம்ம அயன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். Thank you viewers. Subscribe பண்ணுங்கள், லைக் பண் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you. அவ்வளோதாங்க, நான் வெயிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு உள்ளே மடித்து ஃபேனில் கா ஃபேன் காற்றுல காய போட்டுட்டேன். இதை எடுத்து நீங்கள் அயன் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். இந்த முறையில் தான் பட்டு புடவையை நாங்கள் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அழகாக வச்சுக்கிறோம். நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணலாம்.